ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. சமூக வலைத்தளங்களில் வந்து எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் இந்த ஏடிகே, அதாவது புதிதாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பாக தான் சமூக வலைத்தளங்களில் வந்து அதிகமானவர்கள் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த ரைடு, அதாவது இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்கனுடைய நடவடிக்கைகள் அதிகமாக வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து மிக வேகமாக வைரலாகுது. அந்த எல்லாம் வந்து அதிகமானவர்களை வந்து இந்த ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஏடிகேனுடைய ஆக்ஷன் வந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த ஏடிகே அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் பரப்புரையிலே சொன்ன விடயம், இந்த ஊழல், இந்த இலங்கையிலே வந்து யார் யாரெல்லாம் ஊழல் செய்தார்களோ அவர்களுக்கு தன்னுடைய அரசாங்கத்திலே தண்டனை இருக்கிறது, இந்த ஊழல்வாதிகளை வந்து பொது வழியிலே வந்து அம்பலப்படுத்துவேன் என்று இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து சொன்னார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல வாக்குறுதிகளை வந்து வழங்கினார். இந்த ஊழல் தொடர்பான வாக்குறுதிகள் வந்து மக்களுக்கு மிக முக்கியமானவை. ஏன்னு சொன்னால் காலாகாலமாக இந்த இலங்கை வந்து நாசமாக போனதுக்கு காரணம் இந்த ஊழல்வாதிகள். அதாவது எப்படி நாட்டை வந்து கொள்ளையடிக்கலாமோ, எப்படி ம மக்களுடைய பணத்தை வந்து கொள்ளையடிக்கலாமோ என்று யோசித்து மாஸ்டர் பிளான் போட்டு இந்த ஊழல்வாதிகள் தொடர்ச்சியாக வந்து கொள்ளையடித்தார்கள். அந்த கொள்ளையடித்ததால் தான் இன்று தற்பொழுது வந்து இலங்கை வந்து வங்குரோத்தடைந்ததற்கு முழுக்க முழுக்க காரணம். ஆனால் இந்த ஊழல்வாதிகள் தொடர்ச்சியாக ஊழல் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மக்கள் தொடர்ச்சியாக கஷ்டத்திலே தான் போய்கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த இளைய சமுதாயம் ஒன்றை விரும்பியது சிஸ்டம் சேஞ்ச். சிஸ்டம் சேஞ்சை வந்து இந்த அனுராகுமார திசாநாயக்கா கூடாக ஏற்படுத்த இளைய சமுதாயம் வந்து முயற்சித்தது. அந்த முயற்சி வந்து வெற்றி பெற்றுவிட்டது என்று சொல்லலாம். இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆக்ஷன் நடவடிக்கைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விடயங்கள் மிக முக்கியமாக வந்து அதிகமானவராலே வந்து வியந்து பார்க்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார் லைசன்ஸ், அடுத்தபடியாக இந்த காலிமுகத்திடலிலே வந்து குவிக்கப்பட்ட வாகனங்கள். முதலிலே வந்து நாங்கள் இந்த பார் லைசன்ஸை பற்றி பார்ப்போம். இந்த பார் லைசன்ஸ் வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களாலே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அதற்கான ஏற்பாடுகள் நடந்த வேளையிலே வந்து இந்த யார் யார்களுக்கெல்லாம் பார் லைசன்ஸ் தேவையோ அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களாலே வந்து பார் லைசன்ஸ் வந்து வழங்கப்பட்டது இந்த எம்பிமாருக்கு. இந்த பார் லைசன்ஸ் வந்து எதற்காக வழங்கப்பட்டது? இந்த பார் லைசன்ஸை பெற்றுக்கொண்ட எம்பிக்கள் தனக்கு வாக்களிப்பார்கள். எம்பிக்களை சார்ந்திருக்கின்ற மக்கள் எம்பிக்கள் சொல்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து வாக்களிப்பார் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த பார் லைசன்ஸ் வந்து இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களாலே வந்து வழங்கப்பட்டது. தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார், இந்த பார் லைசன்ஸ் எல்லாம் வந்து ரத்து செய்யப்படுது. அதாவது யார் யாரெல்லாம் ரணில் விக்ரமசிங்கவிடம் பார் லைசன்ஸை பெற்றார்களோ அதெல்லாமே வந்து ரத்து செய்யப்படுது. அதே போல் இந்த பார் லைசன்ஸ் வந்து யாருக்கு வழங்கப்பட்டது என்றெல்லாமே வந்து அந்த விவரங்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது.
அந்த விவரங்கள் எல்லாம் வந்து பொது வழியிலே வந்து வெளியிடப்படும் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கோட அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கிறது. உண்மையிலே இந்த பார் லைசன்ஸ் வந்து தேவையில்லாத ஒன்று. முழுக்க முழுக்க இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலும் சரி, அமைச்சர்கள் என்றாலும் சரி, தங்களுக்கு வாக்களித்த மக்களை அடகு வைத்து தான் இந்த பார் லைசன்ஸை வந்து வேண்டியிருக்கிறார்கள். வாக்கு கேட்பது மக்களிடம், ஆனால் அந்த மக்களையே வந்து தங்களுடைய பார்களிலே வந்து குடி குடிக்க வைத்து அந்த மக்களுடைய வாழ்க்கையை வந்து அழிக்கின்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த பார் லைசன்ஸை வந்து இந்த எம்பிக்கள் வந்து பெற்றார்கள். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து குறிப்பிட்ட சில நாளைக்குள்ளே வந்து யார் யார் பார் லைசன்ஸை பெற்ற அமைச்சர் எம்பிக்கள் என்ற பட்டியலை வந்து வெளியிடுவார். அதற்கு பிறகு இந்த மக்களாகிய நீங்கள் வந்து எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு சப்போர்ட் பண்ணுகிறீர்கள், எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு வேலை செய்த நீங்கள், உங்களையே அவர்கள் வந்து அடகு வைத்து தான் அந்த பார் லைசன்ஸை வந்து வேண்டியிருக்கிறார். போட்ட ஒவ்வொரு மக்களையும் அடகு வைத்து தான் இந்த பார் லைசன்ஸ் வந்து பெறப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த காலிமுகத்திலே வந்து விடப்பட்ட வாகனங்கள், இந்த வாகனங்கள் எல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான, அதாவது இந்த பாராளுமன்ற தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள். அதிலே மொத்த வா எண்ணிக்கை வந்து எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்கள் வந்து இந்த பாராளுமன்றத்துக்குரிய வாகனங்கள். இந்த எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்களிலே வந்து இருபத்தொன்பது வாகனங்கள் வந்து காணாமல் போயிருக்கிறது. அதாவது இந்த அமைச்சர் எம்பிக்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் அதெல்லாமே வந்து காணாமல் போயிருக்கிறது. இருபத்தொன்பது வாகனங்கள் வந்து காணாமல் போயிருக்கிறது. இந்த இருபத்தொன்பது வாகனங்களுக்கு என்ன ஆனது தொடர்பாக ஏடிகேனுடைய அரசாங்கம் வந்து விசாரித்து கொண்டிருக்கிறது. அந்த விவரங்களும் வந்து பொது வழியிலே வந்து வரும். ஏன் இதெல்லாம் பொது வழியிலே வந்து வருதுன்னு சொன்னால், இது எல்லாமே வந்து பாராளுமன்றத்தினுடைய வாகனங்கள், அந்த பாராளுமன்றத்துக்கு கொள்வனவு செய்யப்பட்ட வாகனங்கள் எல்லாமே நாளாந்தம் கூலி வேலைக்கு சென்று ஏதோ ஒரு வகையிலே வந்து அரசாங்கத்துக்கு வரி வரி செலுத்துகின்ற ஒவ்வொரு குடிமகனுடைய பணத்திலும் வந்து புறப்பட்டது. அதனாலே அதனை எல்லாத்தையுமே வந்து பொது வழியிலே வந்து அம்பலப்படுத்தத்தான் வேண்டும். இந்த காலிமுகத்திலே விடப்பட்ட வாகனங்கள் லட்சக்கணக்கு பெறுமதியானது, லட்சத்தையும் தாண்டி கோடிகளுக்கு பெறுமதியானது. இந்த லேண்ட் குரோசர், பஜ்ரோ இப்படி அதிசொகுசு வாகனங்கள் வந்து இந்த மக்களுடைய வா வரிப்பணத்திலே வந்து கொள்வனை செய்யப்பட்டது. இந்த வரிப்பணத்திலே கொள்வனை செய்யப்பட்ட வாகனங்களை வந்து யார் பயன்படுத்துகிறார்கள்? அமைச்சர்கள், அமைச்சர்களுடைய குடும்பங்கள், அமைச்சர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான் இந்த வாகனங்களை வந்து பயன்படுத்துகிறார்கள். அதாவது இந்த பாராளுமன்றத்துக்கு சொந்தமான வாகனங்களுக்கு வந்து ஃபியூவல் வந்து அரசாங்கம், டிரைவர் அரசாங்கம். அந்த வாகனங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்தால் அந்த வாகனங்களுக்கான செலவு எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் வந்து செய்கின்றது. முழுக்க முழுக்க எதற்காகன்னு சொன்னால் மக்களுக்கு இந்த அமைச்சர்களும் இந்த எம்பிக்களும் வந்து சேவை செய்கின்றார்கள். அதனை வந்து அரசாங்கம் பொறுப்பேற்று செய்து கொண்டது. ஆனால் அமைச்சர்களோ எம்பிக்களோ மக்களுக்கு சேவை செய்தார்களா? இல்லை.
அந்த வாகனங்களை பயன்படுத்தி தங்களுடைய குடும்பங்களை வந்து வாகனங்களில் ஏற்றிச் செல்வது. அதேபோல் அந்த வாகனங்கள் வீதிகளிலே சென்றால் இந்த வீதிகளிலே வந்து அதற்கான அனுமதிகள், அதாவது எந்த இடையூறுமின்றி அந்த வாகனங்கள் வந்து பயணிக்கலாம். இப்படி பல சலுகைகள் இருந்தது. அதே போல் அந்த வாகனங்களிலே பயணிக்கும் போது எந்த செலவில்லாமல், ஃபியூவல் செலவில்லாமல் பயணிக்கலாம். இப்படி எல்லாமே முழுக்க முழுக்க அந்த வாகனங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறார்கள் இந்த அமைச்சர்களும் இந்த எம்பிக்களும். இது எல்லாமே யாருடைய தலையிலே வந்து புரியுது என்று கேட்டால் வாக்களித்த மக்கள், அதாவது வரி செலுத்துகின்ற மக்களுடைய தலையில தான் எல்லாம் வந்து பெரிய இடியாக வந்து விழுந்திருக்கிறது. அதனால தான் இந்த காலிமுகத்திடலிலே விடப்பட்ட வாகனங்கள் தொடர்பான விடயங்கள் வந்து பொதுமக்கள் பார்வைக்காக வந்து விடப்பட்டிருக்குது. அதிகமான பொதுமக்கள் சென்று அதனை வந்து பார்த்து வருகின்றார்கள். அந்த வாகனங்களை பார்வையிடுகின்ற மக்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள், இந்த வாகனங்கள் எல்லாமே நாங்கள் அரசாங்கத்துக்கு வரி செலுத்தி பெறப்பட்ட வாகனங்கள். ஆனால் அந்த வாகனங்களை பயன்படுத்துகிற அதிகாரிகள் வந்து மக்களுக்கு தேவையான செய்தார்கள் கேட்டால் இல்லை. எப்படி சுரண்டலாம் மக்களிடம் என்று சொல்லி யோசித்து தொடர்ச்சியாக வந்து சுரண்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் தொடர்ச்சியாக இருண்ட யுகத்துக்குள்ளே வந்து போய் கொண்டிருக்கிறார். இதனாலே தான் இந்த சிஸ்டம் சேஞ்சை வந்து இளைய சமுதாயம் வந்து எதிர்பார்த்தது. அது யாருக்கூடாக செய்யலாம் என்று சொல்லி இளைய சமுதாயம் எதிர்பார்த்தது. அனுரகுமார திசாநாயக்க ஊடாக இந்த சிஸ்டம் சேஞ்ச் வந்து வந்திருக்கிறது. உண்மையில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அதிரடி நடவடிக்கைகள் இலங்கையுடைய ஜனாதிபதி வரலாற்றிலே யாரும் செய்தாததைத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார். இனியும் செய்வார். இந்த நடவடிக்கைகள் எல்லாமே யாருக்கு போய் சேரும்? மக்களுக்கு, அதாவது இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் சேர வேண்டிய விடயங்களைத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார். பல பேர் யோசிக்கலாம், இதெல்லாமே வந்து பழிவேண்டல்கள், அரசியல் பழிவேண்டல்கள் என்று. அப்படி இல்லை. அதாவது காலாகாலமாக இவர்கள் வந்து மக்களைத்தான் முட்டாளாக்கி இருக்கிறார்கள் இந்த அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்து. அதனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஜனாதிபதியாக வரக்கு முன்னரும் சொன்னார், இந்த ஊழல்வாதிகளுக்கு தன்னுடைய அரசாங்கத்தில் இடமில்லை, ஊழல்வாதிகளை வந்து அம்பலப்படுத்துவேன் என்று சொன்னார். அதே போல சொன்ன விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்கர். பாப்போம் நாளாந்தம் இந்த மீடியாக்களுக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்கர் வந்து பல்வேறுபட்ட விடயங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இது எப்படியோ இதெல்லாமே மக்களுக்கானது. முழுக்க முழுக்க மக்களுக்கான அரசியலை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து முன்னெடுத்துகிறார். அவர் வெற்றி பெற வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கர் அவர்கள் வந்து அஞ்சு வருடம் தொடர்ச்சியாக வந்து ஆட்சி செய்ய வேண்டும். ஏன் அஞ்சு வருடத்துக்கு பிறகும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இலங்கையை வந்து ஆட்சி செய்ய வேண்டும். அப்படி என்று சொன்னால்தான் இலங்கையில் இருக்கிற மக்கள் வந்து முன்னேறுவார்கள். இல்லை என்று சொன்னால் காலாகாலமாக வந்து அதிகார வர்க்கத்திடம் வந்து ஆட்சி போனால் அதிகார வர்க்கம் வளர்ச்சி அடைந்து போகும், மக்கள் கீழே போய் கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை.